ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ பார்க்க வந்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புரட்டாசி மாதம் ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சாஸ்திர ரீதியாகவும் பார்க்கலாம் வாங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அறிவியல் ரீதியாக பார்த்தாக்கா, இந்த மாதத்தில் மழையும் வெயிலும் மாறி மாறி வருவதால் பூமியின் தட்பவெப்ப நிலையில் சில மா மாற்றங்கள் ஏற்படுது. இதன் காரணமாக இந்த மாதம் தொற்றுக்கள் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதனால் மனிதர்கள் மட்டும் இல்லாமல் விலங்குகளும் பாதிப்புக்கு உள்ளாகுது. இப்படியான காலநிலை மாற்றம் இருக்கும்போது அசைவ உணவுகள் சாப்பிட்டால் செரிமான கோளாறுகள் மட்டும் இல்லாமல் நோய் தொற்றுகளின் தாக்கமும் அதிகமாக இருக்கும். இதனால்தான் அசைவ உணவை இந்த மாதத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டாம்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆன்மீக ரீதியாக பார்க்கலாம். பெருமாளுக்கு உகந்த மாதம் புரட்டாசி என்பதால் இந்த மாதத்தில் அசைவ உணவுக்கு இடம் இருக்காது. மாறாக சைவ உணவுகளை தான் மாதம் முழுவதும் சாப்பிடணும். இப்படி இருந்து பெருமாளுக்கு வழிபாடு செய்தால் வீட்டில் உள்ள கஷ்டங்கள் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும்னு இன்றும் நம்புகிறாங்க. இதனால தான் இந்த காலங்காலமாக இந்துக்கள் பின்பற்றியும் வராங்க. இப்போ கடைசியாக சாஸ்திரப்படி என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமாங்க. புரட்டாசி மாதத்தில் புதனை ஆளும் சுக்கிரன் கன்னி ராசிக்கு செல்கிறார். புதனின் நட்பு கிரகம் சனி பகவான் என்பதாலும் புதன் மகாவிஷ்ணுவின் சொரூபம் என்பதாலும் புதன் பெருமாளுக்கு உரிய கிரகமாக பார்க்கப்படுது. அதோடு மட்டும் இல்லாமல் புதனை ஒரு சைவ கிரகமாகவும் பார்க்கப்படுது. இந்த காரணத்தினால தான் பெருமாளுக்கு உகந்த இந்த மாதத்தில் அசைவ உணவுகள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.